என் தம்பி வந்து எனக்கு துரோகம் தான் பண்ணான், சரியா?
ம்.
என்ன முதுகுலதான் குத்துனான்.
ம்.
ஆனா இப்ப அவன் உயிரோட இல்ல.
ம்.
இப்படி எதிரிங்க கால்ல போய் விழுந்து இப்ப அவன்கிட்ட போய் வந்து இது கேட்டு ஏசி கேட்டு வாங்கியிருக்கான்.
ம்.
இது என்னதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ம்.
முழு பூசணிக்காய வந்து சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்கு. ஒரே காரணம், மக்கள் யாரும் வந்து என் தம்பியை தப்பா நினைச்சிடக்கூடாது, எஸ்எஸ்ஜில ஒரு துரோகி இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிடக்கூடாது, எஸ்எஸ்ஜியை பத்தி தப்பா பேசிடக்கூடாதுன்னு சொல்லி மூடி மூடி மறைச்சிட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
ஆக மொத்தம் இவன் டெய்லி இவன் குடிக்கிறதுக்கு காசை கொடுத்து அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து எஸ்எஸ்ஜில நான் எங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கேன், எங்க போறோம் வர்றோம், என்ன பண்றோம், நம்மளோட பர்சனல் டீட்டெயில் முதல் கொண்டு எல்லாத்தையும் அவன் காசு வித்துட்டான்.
ம். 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 ம்.
அந்த வித்த காசுல அவன் ஏசி வாங்கினானா என்ன வாங்கினானோ அது அவனுக்கே எமனா அமைஞ்சு போச்சு.
ம்.
நான் நேத்து வரைக்குமே நான் வந்து வெளியில விட்டு கொடுக்காம தான் இருந்தேன்.
ம்.
இதுக்கு மேல நம்மளையே நம்பி நிக்கிற பொதுமக்களை வந்து நான் ஏமாத்த விரும்பல. உண்மை அதுதான், சரியா?
ம். ம்.
எனக்கு மக்கள் சொல்லலாம், நீங்க அவரை பத்தி இறந்தவரை பத்தி பேசாதீங்க பேசாதீங்கன்னு.
ம்.
தயவு செய்து மக்கள் யாரும் என்கிட்ட வந்து இறந்தவரை பத்தி பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லாதீங்க. அது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு, சரியா?
ம்.
ஒருத்தன் முதுகுல குத்திட்டு போயிருக்கான், அவன் இறந்துட்டான்றதுக்காக அப்ப அவன் செஞ்ச தப்பெல்லாம் சரின்னு ஆயிருமா?
ம்.
சொல்லுங்க. என்ன அவன் வந்து 2 லேடிஸ் நாங்க, சரியா?
ம்.
2 லேடிஸ் எஸ்எஸ்ஜின்னு ஒரு இதை ஃபார்ம் பண்ணதே நான் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு துரோகியுமே கடைசியில மிஞ்சினது நீ நானும் மட்டும்தான் இந்த எஸ்எஸ்ஜிக்கு உண்மையா இருந்திருக்கோம், மக்களுக்கு உண்மையா இருக்கும்.
ம். ம். ம்.
கேவலம் இப்படி எதிரி கிட்ட போய் பிச்சை எடுத்தேன், அவன் இறந்தாலும் சரி அவன் ஆத்மாக்கு வந்து நான் எதுவுமே நான் வந்து பே பண்ணவே மாட்டேன், சரியா? நான் வந்து இதுக்கு மேல அவனை பத்தி நான் யோசிக்கிறதாகவும் இல்லை. எனக்கு வயிறுன்னு சொல்றேன், நான் ரொம்ப எனக்கு அழுகையா வருது. நான் பப்ளிக்ல இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுறேன்.
ஃபீல் பண்ணாதீங்கக்கா, தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்க.
ரொம்ப மனசு காயமா இருக்கு.
எனக்கெல்லாம் அது அவன் இதை.
சரியா?